வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு விவசாய பூமி சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. நல்ல ஒரு விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க இந்த இடத்துல. இந்த இடத்த பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த இடத்த பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டிஸை புதுசாக பார்த்துருக்கீங்க இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருக்கீங்கன்னா சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். இந்த இடம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு விவசாய பூமி, உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், பச்சை பசேன்ட்டு விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த இடம் உங்களுக்கு ஒரு மேற்கு தொடர்ச்சி மலைக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குங்க. அப்புறம் நம்மளோட சேனலில் போகிற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு ப்ளேலிஸ்ட்டில் கூட மாவட்டம் வரையும் பிரிச்சும் போட்டிருக்கோம். எல்லா வகையான வியாபாரமுமே இந்த இடத்துல போட்டுட்ருக்கோங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா எம்டி லேண்டும் போடுறோம், விவசாய பூமியும் போடுறோம், தோட்டங்களும் போடுறோம், வீடுகளும் பார்த்திங்கன்னா போட்டுருக்கோம். இடம் சம்மந்தப்பட்ட எல்லா வகையான தகவலுமே நம்மளோட சேனலை தெரிஞ்சுக்கலாம். அதனால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. லோ பட்ஜெட்லேயும் போட்டுட்ருக்கோம், ஹை பட்ஜெட்லேயும் போட்டுட்ருக்கோம். எல்லா வகையான ரேட்லேயுமே நம்ம சேனலில் போட்டுட்ருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு மேக்ஸிமம் லோ பட்ஜெட்டில் தான் தேடி தேடி போடுறோம். ஒன்று ரெண்டு அந்த ஏரியாவுக்கு பொறுத்தாப்புல ரேட்டு எச்சா வந்ததுன்னா அதையும் போட்டுட்ருக்கோங்க. சரி வாங்க, இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். இந்த இடம் பார்த்திங்கன்னா மொத்தமாக 2 ஏக்கர் 46 சென்ட் இருக்குதுங்க. இந்த 2 ஏக்கர் 46 சென்ட்டுமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. ஃபுல்லாகவே விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டத்தில் தாங்க இந்த இடம் வருது. மதுரை மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா சோழவந்தான் அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் இந்த இடம் வருதுங்க. சோழவந்தான் பக்கத்தில் பார்த்திங்கன்னா குருவித்துறை அப்படிங்கிற ஏரியாவில் இந்த இடம் இருக்குது. மொத்தமாக 2 ஏக்கர் 46 சென்ட் இருக்குது. ஃபுல்லாகவே விவசாய பூமிங்க. இந்த இடம் ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா 36 லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. உட்காந்து பேசுகிறப்ப இன்னும் விலை அதிகமாக குறையிற கூட வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த ஏரியா ஃபுல்லாகவே உங்களுக்கு விவசாயம் தாங்க. இந்த இடத்த பற்றி மேலும் விவரங்களை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ கீழே பாருங்கள், மோர்ண்டு குட்டி ஒரு ஆப்ஷனுக்கு தொட்டிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆயிரும். அதில் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பர் கால் பண்ணி பேசிக்கலாம். அப்படி டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் பண்ண தெரியலைன்னா இந்த வீடியோவிலே ஸ்க்ரீன்லேயே கூட நம்பரும் தரோம், அந்த நம்பருக்கு நீங்கள் பேசிக்கலாம். இடத்த பற்றி தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு. ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா 35 லட்சம் சொல்கிறாங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன். நம்பரும் கூட கீழே கொடுத்துருக்கேன் பாருங்கள், அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கோங்க.